செப்டம்பர் 5ஆம் தேதியான இன்னைக்கு நாடு முழுக்க ஆசிரியர் தினம் சிறப்பா கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த நல்ல நாள்ல சிறந்த ஆசிரியர்களை கௌரவிக்கிற விதமா தமிழக அரசு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை வழங்குறது வழக்கம். இன்னைக்கு தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள் இதுல எல்லாத்துலயுமே ஆசிரியர்கள் தான் கதாநாயகர்கள். ஆனா உண்மையிலேயே இந்த ஆசிரியர் தினத்துல ஆசிரியர்கள் எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அரசு பள்ளிகள்ல மொத்தம் 16,549 பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்க. இவங்க உடற்கல்வி, கணினி, இசை, தையல், ஓவியம் இந்த மாதிரியான பாடங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. தொடக்கத்துல 5000 ரூபாய் தொகுப்பூதியத்துல இவங்க நியமிக்கப்பட்டாங்க. இப்போ 12,500 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சம்பளத்தை வச்சு ஒருத்தங்களால குடும்பம் நடத்த முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2021 திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகள்ல 181வது வாக்குறுதி என்னன்னு தெரியுமா? இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்படும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா இப்ப வரைக்கும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவே இல்லை. இத பத்தி முதலமைச்சர் நல்ல முடிவை சொல்லுவாரு அப்படின்னு சட்டமன்றத்துல அமைச்சர் anbilmahesh அறிவிச்சிருந்தாரு. இப்போ வரைக்கும் அந்த அறிவிப்புக்காக ஆசிரியர்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த 12,500 ரூபாய் தொகுப்பூதியத்தை நம்பி கிட்டத்தட்ட 16,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி இருக்கு. சரி, பகுதி நேர ஆசிரியர்கள் தான் இப்படி அப்படின்னா பணி நிரந்தரம் செய்யப்பட்ட ஆசிரியர்களாவது நிம்மதியா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்ல. தொடக்க கல்வித்துறையில இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலா சம்பள முரண்பாடு இருக்கு. 2009 திமுக ஆட்சியில ஜூன் 1ஆம் தேதிக்கு முன்னாடி நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுடைய சம்பளம் 8,370 ரூபாய். அதுவே ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறமா நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களோட சம்பளம் 5,200 ரூபாய். பிரச்சனையோட தொடக்க புள்ளியே இதுதான். ஒரே கல்வி தகுதி, ஒரே பதவி, ஆனா ரெண்டு விதமான அடிப்படை சம்பளம் அப்படின்னு ஆசிரியர்கள் மேல வெறுப்புணர்ச்சியை காட்டுச்சு அப்போதைய கருணாநிதி அரசு. நியமிக்கப்பட்ட நாள்ல இருந்தே இந்த சம்பள பிரச்சனைக்காக போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த ஆசிரியர்கள். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த பிரச்சனை சரி செய்யப்படும் அப்படின்னு 2021 தேர்தல் வாக்குறுதியில ஸ்டாலின் அறிவிச்சிருந்தாரு. ஆனா ஆட்சிக்கு வந்து 4 வருஷங்கள் ஆகிடுச்சு, இன்னும் இந்த பிரச்சனை சரி செய்யப்படவே இல்லை. 2022 காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்துல ஆசிரியர்கள் ஈடுபட்டாங்க. அதை தொடர்ந்து 2023 ஜனவரி 1ஆம் தேதி இந்த பிரச்சனையை சரி செய்ய 3 பேர் கொண்ட குழுவை அமைச்சாங்க. அதுவும் 3 மாதங்கள்ல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 33 மாசங்கள் ஆகியும் இந்த குழு அறிக்கையும் சமர்ப்பிக்கல, இந்த பிரச்சனையும் தீரல. இதனால அதிருப்தி அடைஞ்ச ஆசிரியர்கள் எல்லாரும் அடுத்த மாசம் சிறை நிரப்பும் போராட்டத்துல ஈடுபட போறதா அறிவிச்சிருக்காங்க. மாணவர்களோட கல்வி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விடுமுறை நாட்கள்ல மட்டும்தான் ஆசிரியர்கள் இந்த போராட்டத்துல ஈடுபட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ கடும் அதிருப்தியில இருக்கிறதுனால செப்டம்பர் மாதம் பருவ தேர்வு முடிஞ்ச உடனேயே மாநிலம் முழுக்க ஒரு பெரிய அளவுல சிறை நிரப்பும் ஈடுபட போறதா அறிவிச்சிருக்காங்க. சூழ்நிலை இப்படி இருக்க கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்கு. அந்த தீர்ப்பு ஆசிரியர்களை கலங்கடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, இனி ஆசிரியர்கள் நியமனத்திற்கோ பணி உயர்வுக்கோ ஆசிரியர்கள் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய டெட் தேர்வை எழுதி தேர்ச்சி பெறணும். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பணி பாதுகாப்பும் கேள்விக்குறியாயிருக்கு. கட்டாய கல்வி உரிமை சட்டம் வரதுக்கு முன்னாடி பணியில சேர்ந்த ஆசிரியர்களும் இருக்காங்க. ஆனா இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, 5 ஆண்டுகளுக்கு மேல ஆசிரியரா இருந்தவங்க அடுத்த 2 ஆண்டுகளுக்குள்ள டெட் எக்ஸாமை எழுதி தேர்ச்சி பெறணும். அப்படி இல்லைன்னா கட்டாய ஓய்வு பெறணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பின்படி தமிழக அரசோட தொடக்க கல்வித்துறையில கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய 30,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிப்பை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆசிரியர்கள் எப்படி இந்த ஆசிரியர் தினத்தை சந்தோஷமா கொண்டாட முடியும்? இந்த ஆசிரியர் தினத்திலேயாவது ஆசிரியர்களுக்கு நல்ல காலம் வருமா?